இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ஸ்டோரி தான். அதாவது சில பேர் வந்து ஃபேமிலிலயும் சரி, இல்ல ஆஃபீஸ்லயும் சரி, எதுலயாவது ஒரு இதுல லீடர்ஷிப், அதாவது இந்த பொறுப்பை நான் எடுத்துக்கணும், என் குடும்பத்துல இந்த பொறுப்பை நான் எடுத்துக்கணும், அப்புறம் வேலை இடத்துல வந்து இந்த பொறுப்பை நான் எடுத்துக்கணும், இந்த மாதிரி யோசிச்சிருக்கீங்களா? அப்படி நீங்க யோசிச்சிருந்தீங்கன்னு வைங்க, ஒரு லீடர் லெவல்ல நான் இருக்கணும்னு யோசிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டோரி தான் இது. அதாவது ஒரு ஸ்கூல் பையன் இருக்கான், நல்லா படிக்கிற பையன், நல்ல சுட்டி. பட் என்னன்னா கொஞ்சம் மொரடு, எப்பயுமே டக்கு டக்குன்னு எல்லாத்துக்கிட்டையும் மூஞ்சியை சுழிச்சுட்டு கொஞ்சம் கோவமா, முடிஞ்சா ரெண்டு பேர்த்த சைட்ல அடிச்சுட்டு இப்படியே தான் இருப்பான். பட் வந்து அவன் நல்லா படிக்கிறதுனால அவங்க ஸ்டாஃப் எல்லாத்துக்குமே, டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே அவனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவனுக்குமே லீடர் ஆகணுன்றது வந்து ரொம்ப பெரிய ஆசை. அதனால வந்து அவங்க கிளாஸ் டீச்சராக இருந்தால் படிப்புலையும் சுட்டியா இருக்கான், நல்லா இருக்கான்ல, இந்த பையனை லீடர் ஆக்கிடலான்னு சொல்லி லீடர் ஆக்கிறாங்க. பட் அவனால அந்த பொசிஷன்ல இருக்க முடியல. ஏன்னா அவன் பேச்சை யாருமே கேட்கல. அவன் என் கூட யாருமே ஃப்ரெண்ட்ஸாகவும் இல்லை, அவன் சொல்றதை யாரும் கேட்க தயாராகவும் இல்லை. ஸோ அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாம அவங்கவுங்க பேசிக்கிட்டே இருந்ததுனால அவன் வந்து அந்த பொசிஷனை தக்க வச்சுக்க முடியாம அவங்க அப்பாட்ட வந்து ரொம்ப அழுக ஆரம்பிச்சுதான். உடனே அவங்க அப்பா சொல்றாங்க, இதுக்கெல்லாம் போய் ஏன்டா அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறள் சொல்றாரு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் மாண்ட தமச்சு. அதாவது நம்ம எவ்வளோ பெரிய தலைவரா இருந்தாலும் எந்த முடிவு எடுக்கணும்ன்றது வந்து அங்க இருக்க சூழ்நிலையை பொறுத்து, மத்தவங்களை பொறுத்து தான் உண்டு. அது மட்டும் இல்ல, மத்தவங்களோட கருத்துக்களுக்கு எவ்வளவு நீங்க வந்து மரியாதை கொடுக்குறீங்களோ அதை வச்சுதான் நீங்க தலைவரா இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம அவங்க நினைச்சாதான் நீங்க வந்து ஒரு குடும்பத்திலேயோ ஆபீஸ்லயோ ஹெட்டா இருக்க முடியும். நீங்களா நினைச்சீங்கன்னா எனக்கு இந்த தகுதி இருக்குன்னு நினைச்சிட்டீங்கன்னா உங்களால அந்த ஹெட்டா வந்து அதை மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ
உங்களோட கோபம் இதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு அன்பா கொஞ்சம் இறங்கி போய் அவங்கவுங்க என்ன சொல்றாங்க, என்ன சூழ்நிலை இருக்காங்கன்றத புரிஞ்சுக்க ட்ரை பண்ணாலே இந்த லீடர்ஷிப்பை நீங்க மெயின்டைன் பண்ணிடலாம். அது குடும்பமா இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்க இங்க பார்க்குற மாதிரி ஒரு கிளாஸ் ரூமாக இருந்தாலும் சரி. அது மட்டும் இல்லை, இங்கேயும் அந்த பையன் அதே தான் ட்ரை பண்றான். அன்பா இருக்க பார்க்கறான். ஃபர்ஸ்ட் மாதிரி எரிஞ்சு எரிஞ்சு விழாம கொஞ்சம் அமைதியா எல்லாரோட பேச்சையும் கேட்க ஆரம்பிக்கிறான். அவன் நினைச்ச மாதிரியே அந்த பதவியை, அதாவது அந்த தலைவர் பதவியை, கிளாஸ் லீடர் பதவியை அவனால தக்க வச்சுக்க முடிஞ்சுச்சு. இந்த மாதிரி லைஃப் ஸ்டோரிஸ்லாம் கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா குட்டுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு போங்க.